மா, இன்னைக்கு என்ன சட்னி?
ஆ இன்றைக்கி என்ன சட்னி தெரியுமா?
ம்.
கொத்தமல்லி இருக்குல்ல, அதை வச்சு தான் சட்னி அரைக்க போகிறோம்.
ம்.
இட்லிக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி ரெண்டு கட்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோண்டு புளி, அரை மூடி தேங்காய், ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். அனல் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஒன்றா சேர்த்து எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுருவோம். லைட்டாக வறுபட்டால், கொஞ்சம் வறுபட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் இந்த மாதிரி உடச்சி போட்டு விட்ருங்க. இதுவும் நல்லா வறுபடணும். மாதிரி நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகா, அந்த இஞ்சி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை அந்த மாதிரி போட்டுருங்க. ஒரு ரெண்டு துண்டு சின்னதாக போட்டிருக்கேன். போட்டுவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். வதக்கி விட்டு பத்து பல் பூண்டு, இதுவும் நல்லா வதங்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நத நல்லா வதங்கின உடனே கொத்தமல்லி, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி நான் வந்து ஒரு கட்டு போட்டிருக்கேன். போட்டு இதையும் நல்லா இதோட சேர்த்து வதக்கி விட்டுருங்க. ரொம்ப லைட்டாக வதங்கினா போதும். இதில் வந்து என்னென்னா அந்த கொத்தமல்லி வாசனை தான் இதில் வந்து ரொம்ப ஃபேவரட், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹோட்டலில் கொடுக்குற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக புளி இதோட சேர்த்துட்டு இதை கல கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு அரைச்சிடலாம். இப்போ ஆறினோடனே இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நம்ம தேங்காய் எடுத்து வச்சோம் பார்த்திங்களா, அதை திருவி இதோட சேர்த்துக்குவோம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா முதல்ல ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கெட்டி பதமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் அரைச்சிட்டு வரேன் பாருங்கள் எப்படி அரைக்கிறேன்னு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தாளிப்பு போட்டுருவோம். எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கடுகு போட்டு விட்ருங்க. தாளித்து அதில் கொட்டி விட்டு இட்லிக்கோ தோசைக்கோ வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்கும். தோசையை வந்து மொத்தமாக ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்குங்க.